என்னவோ ஏதுவோ நல்லாதான் இருந்தேன் வாழ்க்கை என் வாழ்க்கை யாரும் மதிக்கிறதில்ல அப்படின்னு இருக்கிறவங்க யாருப்பா இருக்கிறாங்களா உனக்கு என்ன சொல்லு இருக்கிறாங்களா இல்லையா போட நீதான் நீதான பதில் குடும்பத்துல போல நல்லாதான் இருந்தான் நிம்மதி இல்லாத வாழ்க்கை யாரும் என் பேச்சு கேட்க மாட்டேன்டா யாரும் என் பேச்சு கேட்க மாட்டேன்டாங்க தடம் ஒரு பாதை வலி ஒரு தொழில் நிமிதம் செய்ய முடியல பழப்பு எடுத்து நடத்த முடியல என்ன செய்யறது ஏது செய்யறது அப்படின்னு இருக்கு உண்டாப்பா பழப்பு எடுத்து சீரை பண்றியா பண்ண முடியல பண்ண முடியல கோளாறு இருக்கா கோளாறு இருந்துச்சு இருக்கா கேளுயா அந்த நிலைமை கேளு ஏன் இதுக்கு என்ன வழின்னு கேளு ஓ நாங்க சாமி சாமி கேளு और क्या है और 2 कटकी के ऊपर 1 कट